நம்ம விலை இல்லைன்னா நான் வாங்க கொடுத்துருவேன். இருபத்தி ஆறு கேட்டு கொடுக்கல ஏன்ற நம்ம என்னத்தை சொல்றது? ஆ, இருபத்தி ஆறு கேட்டாச்சா கொடுக்கலன்றா. இல்லை, இருபத்தி நாலு நான் சொன்ன போயிட்டேன். இருபத்தி நாலு தான் கொடுத்த பக்கத்துக்குன்னு சொன்னேன். அதை இருபத்தி ஆறு கேட்டதுக்கு கீழே எப்படின்னா கொடுக்குறது அவன் விற்கிறேன்.
ஏங்க அப்படித்தான் அவர் சொல்லுவாரு.
சொல்ல வேண்டியானே கொண்டு ஓட்டினா
எம்பிட்டு ஆயிரம் ரூபா நீங்க கொடுங்க.
இருபத்தி அஞ்சு மூவாயிரம் சொல்லி பார்க்க இருபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்டேன். ஆ, இருபத்தி ஆறு கேட்டாச்சுன்றா.
வண்டி ஏற்றுக்கிறேன் பாப்பா.
ம் குட்டி ரெண்டும் பெரிய பெரிய குட்டியா இருக்கியா?
ஏன் எங்க ஊர்ல ஒரு ஆடு ஆறு குட்டி போட்டுருக்கு, இவ்வளவு உயரம் இருக்கும். ஆ உயரம் இவ்வளவுதான் இருக்கும், ஆனா நல்லா படம் இருந்துச்சு. ஆறு குட்டி, ஆறுல ரெண்டு செத்து போச்சு, நாலு குட்டி இருக்கு. இதே மாதிரி ஆடு தான் கட்டட்டின்னு ஒரு ஆடு எங்க ஊர்ல ஆறு குட்டி போட்டுருக்கு.
இல்லையா?
ஆ இவ்வளவுதான் இருக்கு, ஆனா நல்லா அகலமா இருக்கும்.
ஒன்று கிலோ ரெண்டாயிரத்தி
கடை வாங்கிக்கலாம்.
ஆ கிடாயவா?
கடாயம்.
கேளுங்க, அதான் ஏட்ட விலை சொல்ல
ரெண்டையும் வாங்கி கொண்டு அப்பாட்ட விடு.
ரெண்டாவது
செம்மறியாட்டில் தெரியும்.
ரெண்டு பொட்டை குட்டி இல்லை, அது ஒன்று கிடா குட்டி, பொட்டை குட்டி
ஒன்று கிடா குட்டி ஆறாயிரம் ரூபா
வாங்கிருக்கு. ஆறு குட்டி
விற்கத்தை வாங்கியிருக்கேன். வீரத்தவங்க கொடுத்தானே இப்போ விற்க கிராக்கா
இல்லையா? மூணு நாலு மூணு கிடாக்கு வாங்கிட்டு
விற்கிறது நாலு ரூபாய்க்கு விற்று பருவ குட்டிக்கு வீரத்துக்கு அலையிறாங்க.
குட்டி கிடாய் தெரியல அது உங்களுக்கு.
முப்பத்தொம்பது ரூபா பத்து நாள் சொன்னா குட்டி சேட்டை
ஒன்று ரெண்டும் பொடி, ரொம்ப பொடி இருக்கு.
நேத்தா என்னமோ ஈன்றுச்சு.
என்ன வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமாம்,
அதை ஃபேஸ்புக்கில் போட்டு விடுங்க, இந்த ஆடும் குட்டி போட்டுருக்குன்னு.
வளர்த்தா புறா ஆறு ரூபாய்க்கு திரும்ப குட்டி ஓட்டு. ஏய் நல்லா புடி போட்டோ எடுக்கிறோம்.
ரொம்ப பொடிசா அது. குறை மாசத்துல போட்டு வச்சிருக்கோம், குறை மாசத்துல போட்டு வச்சு போல.
ம் இல்லையே.
நான் வர முறையா கல்றா தர்றதுக்கு தானே இருக்கு கிடாயு. சரி, ஐநூறுரூவா சேர்த்து
சேர்த்து வெட்டுங்க, வெட்டுங்க, வெட்டு.
முதல் போயிரும்ல. ஏன்னா பதினாலு இரநூறு வாங்கமே தான் அப்புறம் இருக்கேன். அப்ப இது இது இந்த இருக்காரு சாமி கேட்டுக்க அந்த வாங்கினது.
விழுந்து வாங்கிட்டு ஒரு எப்படி
சரி, அதை என்ன அறுத்துட்டு போ, இதை விட்டுரு. என்ன சொல்ற? இல்லடா,
எவ்வளோ? இருபத்தி ஏழாயிரம் உங்களுக்கு.
ஆமா இருபத்தேழு கொடுப்பா.
அந்த ஐநூறுரூவா வெட்டுங்க, இருபத்தி ஏழு தான் வெட்டுங்க, பார்த்துக்குறோம்.
இல்ல இல்ல இருபத்தேழுக்கு வராது.
சரி விடுங்க, வெட்டுங்க, போ வெட்டுங்க, இருபத்தி ஏழு வெட்டுங்க, விடுங்க, போட்டேன் விடுங்க. அதுக்கு ஓட்டக்கடா வெட்டுங்கண்ணே, ஐநூறுரூவா பார்க்காதீங்க, வெட்டுங்கண்ணே, வெட்டுங்கண்ணே.
பதினாலரையும் அது பதினாலரையும் பதிமூன்றையும் எவ்வளவுடா? இருபத்தெட்டு ரூபா விலை கிடக்கு.
இருபத்தி ஏழு தான் வெட்டுங்க நீங்க.
பன்னெண்டு இரநூறுவா. இந்த இருக்காரு, நீனே காசு கட்டுவேன் இல்லாட்டா
அண்ணா நீங்க வெட்டுங்கண்ணே, இருபத்தி ஏழு ரூபா விடுங்க, போட்டேன், விடுங்க, விட்டுருங்க, போட்டேன்.
இருபத்தேழுக்கு வராது. இருபத்தெட்டு ரூபா அசல் கிடக்கு.
எவ்வளோ ஐநூறு? மூணு ஐநூறு போயிருச்சுப்பா.
இருபத்தெட்டு ரூபா கிடக்கு விலை. அப்புறம் திருப்பி காட்டுறது.
இது எத்தனை ஒன்று மாதிரியா? இது எவ்வளோயா?
நீ என்ன தலா?
கொழுப்பு கழியும்ல.
பதினெட்டு ரூபாயா?
ரெண்டையும் பாரியா, பல்ல பாரியா. இதுக்கு ஜோடி கடா இல்லையா அது?
சும்மா ஓடுறேன்.
ஆ பல்ல பாரியா. அடுத்து
உடல்ல உள்ள கொழுப்பெல்லாம் வாருறீங்க, வாரி எடுத்து புடிங்க. உடல்ல கொ- கொழுப்பு இருக்குதா கீழே ஓடுறீங்களா?
ரெண்டு ஒன்று
ரெண்டு ஒன்று தான்டா.
பல்லு சேர்ந்துருச்சியா?
என்ன அப்புறம்
ரெண்டையும் எவ்வளோயா சொல்றா?
இருபத்தெட்டு ரூபா வாங்கினது அசல் கிடக்க. அப்புறம் பதிமூன்றைக்கும் பதி பதினாலரை எவ்வளோதுடா?
எப்படி இருபத்தெட்டு வரும்? இந்த இது பதிமூன்றைக்கு எப்படி வாங்குவ?
ஏன்னா இந்த இருக்காரு கேளுன்ற அப்புறம் திருப்பிட்டு பேசுறேன்.
அப்புறம் காமிக்கிறேன்.
ஆ அப்புறம் வாங்கின ஆளுகிட்ட கேட்க வேணுமா?
இது ரெண்டையும் என்னையா சொன்னா?
பொய் சோரம்ன்ற அப்புறம்
இருபத்தி ஏழுக்கு இல்லை இல்லை சொல்லிட்டாப்புல அறுக்கவா போவா வச்சுக்கன்னு.
இருபத்து இருபத்தி ஏழு தான் விடுங்க போட்டேன். இப்போ ஏன் இல்லை இழுவ இல்லைங்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் ததாத்தான் இருக்கேன்.
ஏடா பதிமூன்றரை கருத்துக்கு ஏன்டா கொடுக்குறா ஐயா?
போன வாரத்தை வச்சுட்டு தொங்கிட்டு கிடக்காமா. இது ரெண்டும் என்ன சொன்னியா?
இருக்கட்டும் பாப்போம். ரெண்டு முப்பத்தி ரெண்டா
முப்பத்தி ரெண்டா? அந்த கடை எவ்வளவு?
நான் எப்படிடா இது
இந்த கடாயை நான் குறை சொல்லல. அந்த கடாயா?
ஏதா
அந்த அங்கிட்டு கிடக்கிற கடாயா எத்தனை கிலோ இருக்கும்? பன்னெண்டு கிலோ கடாயும் பன்னெண்டு கிலோ கடாயும் சேர்த்துட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கிட்டு போகிற முப்பதுக்கு.
சரி எடை வச்சு பாரு. இது இரு ஏண்டா பன்னெண்டு கிலோ எப்படா நிறுத்துருவா?
ஏய் கார்த்திக் வாயா, ரெண்டும் தெரியா? இது ரெண்டையும் தெரியா? இது சொட்டையும் கட்டையுமா இருக்கு ரெண்டையும் பாரியா.
ரெண்டு எவ்வளோ
இது சொட்டையும் கட்டையுமா இருக்கு ரெண்டையும் பாரியா.
ரெண்டு எவ்வளோக்கப்பா கட்டியா?
கேட்கல. முப்பத்தோரு ரூபா வேணுமா ரெண்டுக்கு?
அவர் காலையில் முப்பத்தஞ்சு மணி நேரம் கிடாக்காரு. நாங்களாம் வலைய வைக்கல. அந்த பூசாரி பாண்டி
இது ஒரு கடை தான் இருக்கு, அந்த கடை பத்தாவது கடை கிடக்க.
பூசா திருவள்ளூர்காரன். எடை இருக்கா?
இருபத்தாறு கேட்டுக்கிருந்தாங்க.
இருபது கிலோ தாண்டி வரும்டாது.
ஒரு ஆள்
ரெண்டுமா
அங்கே கேட்டுக்கிருந்தாங்க.
இருபது கிலோ தாண்டி வரும்டாது.
இப்போ எவ்வளோ இறக்க சொல்கிறேன்?
கேளு முப்பத்தி ரெண்டா சொல்லிட்டேன்.
முப்பத்தி ஒன்று தான் சொன்னியா, முப்பத்தி ரெண்டா போறியா?
கீழே சொல்லு வலையா. முப்பது கீழே சொல்லு.
கேளு விலையை கேளு.
முப்பது கிலோ ஒரு விலையை சொல்லுங்க கேட்போம்.
கேளுடா வந்து எடை இருக்குடா. ஒன்று இருபது கிலோ வரும்டா, ஒன்று பதினாலு கிலோ
ஒன்று
இருபது கிலோ வருது.
வரும்டா.
எவ்வளவு தனியாக போட்டால்
அது பதினாலு கிலோ வராதா?
பதினஞ்சு பதினொன்று இருபத்தாறு இறக்க சொல்லவா?
தள்ளி போடாதுடா. இது இருபது கிலோ தாண்டி வரும்டா.
அது நீ பார்த்துக்க.
ஐயோ பதினஞ்சு நாள் அதிகமாக சொல்லுதா?
அன்னைக்கு ஒன்று வாங்கி கொடுத்து நட்டம்னாங்க.
நட்டம்னா இன்னுமே வேற நட்டம் இருக்கு, இன்னும் ரெண்டு வேற கிடக்கு அதுல.
நம்ம வாங்கி கொடுத்து நட்டப்படக்கூடாது.
லாபம் நட்ட உண்டுதான்டா. நம்மளும் வாங்குறோம் வியாபாரம்.
லாபம் கறிக்கடைக்காரன் இல்லை, நம்மள தர வாங்கி வியாபாரம்
ஆ
எவ்வளோண்ணா எவ்வளோண்ணா கொடுக்கலாம்
பார்க்குறோமா?
கேளுடா.
சொல்லுங்க, ஒரு விலையை சொல்லுங்க.
வா
அது சவுடு தட்டைக்கு பார்க்குறியா?
கபடு தட்டைக்கா
அவருக்கு தெரியும், உனக்கு பாசு தெரியாது.
இருபத்தஞ்சு விடுங்க போட்டேன்.
என்ன கேட்டுக்கங்க.
போனுச்சுன்னா கூட போயிரு.
ஒரு கடை புடிச்சிருண்ணே, அந்த கடை ரொம்ப மச்சமா இருக்குண்ணே.
சரி அதை விடுவேன், இதை பாருவேன்.
எதா இதை விடுங்க.
ஆ பொடியை விடுவேன். இருபது ரூபாய் கொடு.
பதினாலு ரூபா போட்டேன்.
சரி பாரு. என்னப்பா
இல்லைடா விட்டுடா.
ரெண்டையும் விடுங்க போட்டேன்.
முப்பது கிலோ அவ்வளவு
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி எட்டு ரூபாய்டா வாங்கினது.
சும்மா கேட்கறது விடுன்னு சொல்லி இந்த கடாய் எதில் சேர்ப்பியா?
இருபத்தி எட்டு ரூபா எல்லாரும் இருந்தாடா.
அப்போ இதுக்கு மாதிரி இதுக்கு மேலே ஜோ இது மாதிரி ஜோடி கடாயில் சேர்க்கணும் நீங்கள்.
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாண்டா. இது இருபது ரூபாய்க்கு கீழே கொடுப்பாளா?
அப்போ ஆ அது மாதிரி ஜோடி கடாயை கேட்டால் முப்பது ரூபா கொடுத்து வாங்கலாம்.
ஏடா முப்பத்தஞ்சு ரூபா குறையாதா? ரெண்டு
ஆமாம் விடுங்க போட்டேன். அதனால தான் இருபது ரூபா வாங்கி இருபத்தஞ்சு வாங்கி விடுங்க போட்டேன்.
வாங்கினது இருபத்தெட்டு ரூபாடா வந்து.
அது கிடா பத்தாது. அந்த கடாய்க்கு இந்த கடாய் ஈக்குவல் கிடையாது.
இல்லை விடு, அதை கொண்டு வா போ.
ஒரு கடாய் கொண்டு போனால்
அப்புறம் என்ன செஞ்சுரா?
பத்தியா இரண்டையே
இதை நான் வித்துக்கிறேன்.
வெட்டுங்கன்னு சொல்லிட்டான். எவ்வளோக்கு
இருபத்தெட்டு ரூபா அசல் கிடக்கு.
மூர்த்தியில மூர்த்தியில பின்னாடி போட்டுருவா மாடா போயிட்டு
சரி விடுங்க, ஒரு இரநூறுவா சேர்த்து விடுங்க போட்டேன்.
அவ்வளோப்பா?
இரநூறுவா சேர்த்து விடு, குட்டிக்கு நூறுரூவா சேர்த்து விட்டுங்க.
இருபத்தி ஏழு நானூறு வண்டிக்கு நூறு இருபத்தி ஏழு ஆச்சு.
அவர் விடணும்ல, இங்க அழுகுறாரு, இதையும் விடுறாருல அதையும் விடுறாரு இல்லையே.
இப்போ இருபத்தி ஏழு வாங்கினாலும் ஐநூறு வயசு வரும்ல செலவு. இது அவன் கொடுத்தா கொடுத்தியா?
வா பொட்டை கடாயா விடியா போட்டேன். இதை ஏதாச்சும் ஒன்று விடியா, உன்னால வயசான நேரத்தை இழுக்க முடியுதா? ஏயா போட்டு தேவையில்லாம விடியா போட்டேன்.
ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு.
ஒரு டா இருபது ரூபாய்க்கு விற்கிறேன்.
விடுங்க, வந்துருச்சு விலைக்கு விடு.
ஐநூறு தான். சரி விடுங்க சொல்லிட்டாரு. உங்க ஆளுங்க உங்க ஆளுங்க சொல்ல விடுங்க போட்டேன்.
இருபத்தெட்டு ரூபா கிடக்கா?
அப்புறம் ரைட்டு.
இது எவ்வளோ? பன்னெண்டு பதிமூணு பன்னெண்டு கடையாக பிடிச்சிருச்சு.
எது
இது எவ்வளவு?
சரி, அதை விடுவே, இதை கொண்டு வாவே, அதை நான் பாத்துக்கிறேன்.
சரி கொண்டா, பதினாலு தான் விடு.
ஆ
அப்புறம் பதினாலு தான் கேட்டோம் இல்லைங்க. இரநூறுவா சேர்த்து கொடுத்து வாங்கணும்ன்றோம். நான் சொல்லி முப்பது வந்தாலும் இல்லை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்
இது ஒன்று தான் கிடையாது. இது இது என்னது? எவ்வளோதான் போட்டு வாங்குறியப்ப? கொடுக்க கூட மாட்டேங்கண்ணா.
இருபத்தெட்டு ரூபா விலைடா, பதிமூணு ரூபா, பதி பதினாலு இரநூறு
ஆ நான் போய் கறிக்கடை போடணுமா இல்லையா? எங்களுக்கு நூறுரூவாய்க்கு கிடைக்கிற மாதிரியாச்சும் பார்க்கணும்ல. நெருக்கி ஒட்டி பிடிச்சிங்கன்னா நாங்கள் எங்கிட்டு போடுறது?
கையில் எவ்வளோ பார்க்குறேன்
விலையை சொல்றா.
சொல்றாங்க இரநூறு.
ஆ
ஐநூறு தான் அப்படிங்க. அது சொல்லி போச்சு விடுங்க.
எண்ணூறுரூவா கிடக்குடா, எண்ணூறுரூவா கிடக்குடா, எட்டு ரூபா வாங்கினதுடா, இருபத்தெட்டு ரூபா வாங்கினதுடா.
ஆனால் ஐநூறு கொடுங்க. பதினேழு ஐநூறு ஆயிடுச்சுங்க. விடுங்க. இருபத்தி ஏழு ஐநூறு தான் எங்கே எனக்கு இந்த கடை எவ்வளவு இருக்கு?
பதிமூணு பதிமூணு எழுநூறு எவ்வளோதுடா? பதிமூணு பதினேழு இரநூறு எழுநூறு.
விடுங்கய்யா போட்டேன். எனக்கெல்லாம் இருபத்தி ஆறு இருபத்தஞ்சாயிரம் மதி பிடுங்கய்யா போட்டேன். ஆளுக்கு ஐநூறு ஐநூறு சேர்த்து வைக்கல, ஏன் தூக்கிட்டு கிடக்கிய? இப்போ அது என்ன ஆகுமா? இது ரெண்டும் இது ஒன்றுனா
இந்த வாங்கின கூட எவ்வளோ கேளு கேஸ் சார்.
நீங்கள் வாங்கினா நீ நீங்கள் மட்டும் இவர் மட்டும் நட்டப்படக்கூடாதா? நம்ம மட்டும் நட்டப்படலாமா?
எவ்வளோ பூசாரி பண்ணிட்டு எவ்வளோ வாங்கினேன்?
இருபத்தி ஏழு ரூபா ஐநூறு, இருபத்தி ஏழு ஐநூறு
நாங்கள் விலை வச்சது இருபத்தஞ்சி கேட்டி இன்னொருத்தர் இருபத்தாறு கேட்டியான். அதோட வந்துட்டான் அந்த கடாயை.
எம்மள
இருபத்தஞ்சுக்கு வாங்கிருப்போம், இருபத்தி ஏழு வாங்கி.
அவர்கிட்ட பிடிக்க, அவர்கிட்ட பிடிக்க, நான் பிடிக்கிறேன், அவர்கிட்ட கொடுத்தேன், நான் கொடுக்கல. பத்தாயிரம் கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் பிடிச்சிக்கிறேன், காத்துறேன் கொடு. இருபது ரூபான்னு
இந்த இருபது ரூபா இந்த வாத்தியார்ட்ட கொடுங்க.
நான் கொடுக்க மாட்டேன். நான் கிடாய் அவர்கிட்ட கொடுப்பேன். அவரு கிடாய் ஏன்ட்ட கேட்குறியா?
அடப்பா பதினாலாயிரம் அசல் கிடக்குங்க.
ஏன்னா இருபத்தஞ்சு ரூபா கொடுப்போம்.
அது ரெண்டு
வாங்கி தராதா சந்தையில? ஆ அப்படியா?
வாங்கிக்கிற வேலை தானே சொல்றாரு.
வாங்கி தருவா? வாங்கி தீர்ந்துருச்சாது. அதானே பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன் பரவாயில்லையே. நான் தான் பிடிச்சிட்டு ஒன்று ஒத்த நான் கோயில் வந்து ஒரு பேர் கருக்குட்டி ஆனால் இப்போ ஒத்த வரனால வந்து கேட்போன்னு வரேன். நீ ஒத்த வச்சுட்டு அதுக்குள்ள இருபத்தி ரெண்டு என்ன பரவாயில்ல இல்லையா? இருபத்தி ரெண்டுனா பரவாயில்லையா? நல்லா அழுத்தமையா? பதினோரு ரூபா குறையா தானே?
மாமா பாருங்க.
ஏய் ஏய் தம்பி, பங்காளி
ஒன்று ஆ எவ்வளோ
இல்லை சார்,
ரெண்டு எட்டு ரூபா கிடையுமா சொல்றாரு.
அது?
ஆனது என்ன சொல்றாரு?
அதான் எட்டு ரூபான்னு தீர்த்துட்டு
எட்டு ரூபா போகிற வாங்க முடியாது. எட்டு ரூபா நல்ல விலையா? எட்டு ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேன் நீ.
ரெண்டு எட்டு ரூபா
அஞ்சு கிடாயுமே.
எட்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்க, எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க.
ஆ அதான் கூப்பிட்டேன், நீங்கள் வேணாம் வேணான்றிய. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
நான் இந்த இப்போ நீ முண்டி அந்த குட்டியை சொன்னையா, அதானே வச்சுருந்தேன். இந்த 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 அதானே வச்சுருந்தேன் அவங்களுக்கு அந்த.
எழுபத்தொம்பது ரெண்டு நூறுரூவாயில சொன்னேன். ராமரம் தீர்த்துட்டாப்ல. எட்டு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன்.
ஏ அது பத்தா நம்மளுக்கு அவ்வளோ குட்டி அறுக்க முடியாது.
நாலு குட்டி வாங்கினேன். ஆ
நம்ம ஏதோ ரெண்டு குட்டி ஒரு குட்டி தான். அது நான் தான் இது
சரக்கு இடம் எப்ப சொன்னோம்னா என்ன தரியா? நான் சும்மா சொன்னா இருபது கீழையா?
இருபது கிலோ சொல்லியா? இருபது கிலோ சொல்லியா?
சரி, என் பங்காளி சொல்லிட்டு புளி பங்காளி.
எவ்வளோ சொல்கிறாப்புல?
அண்ணே வாங்கினது வச்சதெல்லாம் தெரியும். வாங்கினது ஆனது கேட்டு விடுனே.
சரி, என்ன தர?
சேர்த்து ஐநூறுரூவா வாங்கி வேணாம்.
ரெண்டு குணா
ஆ நான் உன்ட்ட வாங்கின காசு தொந்தல.
நான் இந்த மல்லு கட்டி வாங்கினேன் அவன்கிட்ட. அவனை மல்லு கட்டி வாங்கினேன். நீ
சரி எழுநூறு எழுநூறுவா வாங்கிக்கிறேன்.
எவ்வளோது குட்டிக்கு? ஐநூறுவாயா?
பத்தொன்பது காய் கொடுப்பேன்.
விடுனே, நாங்கள் போய் அப்புறம் கறிக்கடைக்காரர் எவ்வளோ கொடுப்பாங்க? கறிக்கடைக்கு எவ்வளோ போய் அறுத்து அனுப்புறேன்?
பத்தொன்பது ரூபாய்க்கு வித்து போடுங்க கிடாய. இருபது ரூபாய்க்கு போய்க்கலாம் குட்டியா.
எவ்வளோ இப்போ எவ்வளோது?
அண்ணே வாங்கினது பதினேழுண்ணே.
பதினாறு சும்மா ஓட்டியா உயிர் வாங்குறியா?
அரே டேய், இது எட்டு ரூபா, இது ஒன்பது ரூபா.
பதினாறு தானே முடிச்சியா?
கேட்டப்பா அவன்கிட்ட போய் கேட்டப்பா. பொய் பேசுற மாதிரி பேசுறேன்.
அதான்
ஏ அந்த கடாய் கொடுப்பானா நீ பேசுற? இந்த கடாய் தான் தனியாக சோழி போட்டு வந்து வாங்கினேன்.
சேர்த்து தானே வாங்கினியா?
இது காலையில வாங்கியாச்சு. அது காலையில வாங்கிட்டேன் கடாயே. அது சோடிக்கிட்டே பார்த்து வாங்கினேன் எட்டு ரூபாய்க்கு. என்ன ஒழிச்சு பேசுற அப்படிலாம் ஒருத்தர் பொய் சொன்னோம்னா நாளைக்கு நம்புவேனையா?
ரெண்டு சேர்த்து என்ன சொல்லியா?
அதே இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன். பதினேழு ரூபா லாஸ்ட்ல ஒன்பது எட்டு பதினேழு ரூபா.
என்ன மேல அந்த ரெண்டு இருக்கிற
இது கிடாய பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்து இல்லை. இது ஒண்ணு பத்து ரூபாய் குறைஞ்சா வைக்க பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன விடுத்துறேன்?
பத்து ரூபாய்க்கு இப்போ ஏன்னு
என்ன
ஒரு குட்டி பத்தாது.
அது எட்டு ரூபா தானே அந்த குட்டி. அதை கூட எடுத்துக்க, இதை விட்டுரு. வா போடும்.
ஓடிட போதும்.
மேய்ச்சிட்டு ஆயிரம் போச்சு, ஆயிரத்தை போடு. ஏழாயிரத்து கறி இல்லையா? என்ன பேசி பேசுறிய? குட்டியெல்லாம் விட்டியாங்க, சுத்தமாக விட்டேனே.
அப்போ நீங்கள் குறைக்க சொல்லுங்க.
இது எவனா கொடுப்பானாத? அதைத்தான் நோய் வாதாடி எட்டு ரூபாய்க்கு எழுதி எடுத்துட்டு வரேன். அதை வைக்கிறதுக்கு வந்து எட்டாயிரம் கொஞ்சம் அதை விற்க போகுது.
அது பிடிக்கணும், கேட்கணும், தீக்கணுமா?
ஏன்னே மேய்ச்சிட்டு ஆயிரத்தி ஐநூறு கூட ஏழாயிரம் வச்சு பத்து கிலோ கறிக்கு வந்த கூட என்னாச்சு? வயிற்று போது
ரொம்ப மோசம்.
அடுத்த ஆளு கேட்கறக்காக நாங்க
வாத்தியார கேளுங்க. வாத்தியார
சும்மா தானே.
கேளுங்க சும்மா. இல்லை நம்ம அண்ணன்ட்ட வாங்கலாம்.
இருபத்தி ஒன்றா வெட்டி விடும்.
இல்லை வாங்கலைங்க.
ஒன்று பத்தாதுண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா பிடிக்கிறாங்க.
இருபத்தஞ்சு ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்கும்.
ஆ அப்புறம் என்ன பண்ணுறது? பிடிச்சா பாருங்கங்க.
ஏ விடுனே விடுனே.
ஆ இல்லை வாங்கலை, வாங்கியிருந்தா வாத்தியார் கேட்டு கேட்டு போயிடாரு. ஒரு நாள் வாங்குறாருல,
இன்னைக்கு அதை
நீங்கள் விலை விட்டு அனுப்பிச்சு எங்களை கால நான் ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சேர்த்து விற்கிறேன்.
கூட தான் விற்கிறேன். ஆயிரம் ரூபா கூட விற்றோம், ஆயிரம் ரூபா கூட விற்றோம்.
ஆ ஐநூறு ஐநூறு தான் சேர்த்து விற்கும்.
அப்புறம் என்ன அப்புறம் என்ன ஏங்க அவ்வளோதாங்க.
அது நான் அந்த விலையில தொங்க கட்டி அது அந்த விலைக்கு ஏங்கி வித்துச்சு.
ஏங்க அந்த ஐநூறுரூவா சேர்த்து கிடைச்சா விட்டு போகிறதாங்க.
இல்லை வித்துருக்குமாங்க.
அப்புறம் என்ன ஒன்றும் லாபம்லாம் கொண்டு போடலங்க.
அந்த விலையை நான் தொங்க கட்டி அது அந்த விலைக்கு சேர்த்து வித்துச்சு.
அப்படி பன்னெண்டரைல வாங்கிங்க ஒட்டுக்கு. ஒன்று ஒரு தான் கேளுங்க. பன்னெண்டரை ஒட்டுக்கு வாங்கினதுதான் கேட்டுங்க. ஒட்டு கூட பற்றிட்டு போங்க. காசை நீங்களே கட்டிட்டு போங்க.
ஆ அந்த
லாபம்லாம் வேணாம். என்னத்தையா தொட்டாக்கு பத்து ஐநூறு கிடைச்சா உத்தரவு நாளைக்கு வாங்கி விற்றோம் அப்படின்னு போயிடணுங்க.
சரி ரெண்டையும் இப்படியே போட்டேன்.
ரெண்டு என்னண்டு அப்படி கேட்கக்கூடாது.
அதான் கேட்டேன்ல.
அப்போ இது என்ன நாலாயிரம் சேர்த்து விற்கிதுல்ல,
அப்புறம் என்ன அது விற்கும்?
அது விற்கும்ல,
ஐநூறு தான் விற்கும்.
இது நல்லா
அது விற்கும்.
அது எப்படி விற்கும்?
விற்கும். இது நம்ம சரக்கு போய் அறுக்க முடியலையே,
ஆ
ஆ
கிறங்கி போகுது. அதான பெரிய விஷயம். ஓடிச்சுன்னா தூக்கிட்டு போயிடலாம். ஆளையும் சேர்த்து
அது எப்படி நாலாயிரம் சேர்த்து விற்கிது அப்படி சொல்லக்கூடாது. பொறுப்பாக்களுக்கு கொண்டு போங்க.
வாத்தியாரா கேளுங்க வாத்தியாரா.
கேட்டேன். அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் கேட்டாக்க நான் ஆயிரம் ரூபா சேர்த்தேன் கேட்டேன். ஐநூறுரூவா நீ மாதிரி நூறு இரநூறுவா சேர்த்து கேட்கல, ஆயிரம் ரூபா சேர்த்து வச்சேன்.
ஏ விடுங்க, ஐநூறு மேல.
பன்னெண்டு இல்லை வாங்கல, அப்படி பார்க்கக்கூடாது.
ஏய் விடுனே, சும்மா ஓட்டு.
இருபத்தி ஒன்றரைக்கு வேணுமா? வாங்க. இருபத்தி ரெண்டு வேணா முதல்ல அது எப்படி முதலாகுமாயா?
ஏ பதினோரு ரூபா வரையண்ணே. இப்போ இது எவ்வளோண்ணே இருக்கும்? பதினோரு
ஏங்க
ஏ அதுக்கு
வரையுமா?
அது கிடாய் ஒண்ணு
மேல எங்கிட்ட தான் விற்க போறியா?
எத்தனை கிலோ கிடாதான்.
விட்ட கிடாய் இல்லை வாத்தியாரா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
இடம் நிற்கணும்ல, எடையை பார்க்கணும்ல.
ம் ஓட்டதான் ஓட்டதான் வாங்க.
இடம் எந்த இடம் நிற்கிது?
என்னண்டு வாங்கல, உண்மையிலே வாங்கல வாத்தியாரா.
விடுங்க.
பன்னெண்டரை பன்னெண்டரைல வாங்கினது.
மொத்தமாக பண்ற வாங்கியிருக்கியே.
பன்னெண்டுன்னா அதே அந்த சரக்கு கிட்ட
இப்போ அதை
பன்னெண்டுன்னா அது எப்படி நாலு
இல்லையா?
ஆ சரி, அப்போ அதை விட இதை விற்றுலாமா?
கிடாய் எவ்வளவு? நாலு கிடாய் நாலாயிரம் சேர்த்து விற்கிது.
ம்
இதே பதினோரு ரூபா போடும்போது அதை பதினோரு ரூபாய்க்கு கொடுப்பீங்களாக்கு நீங்கள்?
நாலாயிரம் சேர்த்து அப்படி அதெல்லாம் வாங்கல. என்னண்டு வாங்கினா பிடிச்சிட்டு போங்க.
ஒன்று ஆகணும், ஆகுற மாதிரி தான் இருக்கணும்.
இந்தாங்க போ, பிடிச்சிட்டு போங்க.
சும்மா போட்டு கேட்டு கேட்டு உருவிட்டு போடுற மாதிரி இல்லை.
இந்தாங்க பிடிச்சிட்டு போங்க போங்க. அப்புறம் என்ன பண்றீங்க?
அதான் நான் சொன்னபடி விடுங்க.
நம்ம விலையை வச்சோன்னா அஞ்சு ரூபா ஐநூறுரூவா சேர்த்து வச்சு
என்னண்டு
ஆமா
நூறு தண்ணி பிடிச்சிட்டு போயிடுறேன்.
கேட்டு அப்படி சொல்லாங்க வாத்தியாரா.
அப்படித்தான் போயிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு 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 ஒருத்தர் ஒட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அவ்வளவுதாங்க.
இந்த என்னமோ இந்த பொம்பளை அந்த புரணி பேசுற மாதிரி.
இல்லை அதெல்லாம் உண்டுதான், வியாபாரத்தில் உண்டுதான். நேற்று ஒரு பொம்பளை ஆளு கேட்டுக்கிட்டே நின்றாங்க. இவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆயிரம் ரூபா உள்ள விட்டு வீட்டுக்கு ஓடிவிட்டாங்க.
ஆ
அது சொல்றேன்.
அப்புறம் சொல்றியா
ஒரு கேட்கறத
இந்த புரணி புரணி
பார்த்துக்கிட்டே நின்ட்டேன்.
வந்துட்டு பக்கத்துல நிற்கிறேன்.
மாதிரி.
அதற்கான அந்த ஐநூறு ஆயிரத்தை இங்கிட்டு போறாங்க. அந்த ஐநூறாயிரத்தை நம்ம என்ன பார்க்கலாம் வச்சு நின்று யோசிக்கிறான்.
விடுங்க, நல்ல வேலை தான் விடுங்க.
என்னண்டு இல்லை உண்மையில வாங்க வாங்கி
சரி, அதுக்கு மேல கூட வித்தா வித்துக்குங்க.
ஒன்று இது இடம் நிற்காதுண்ணே.
இல்லை அதெல்லாம் நல்லா இருக்கு காட்டி.
அதை குறை சொல்லுமா? இது இடம் நிற்காது. குட்டி நல்லா தான் நிற்கிது, இடம் நிற்காதுண்ணே. இருபத்தி ரெண்டா என்ன இருபத்தி ரெண்டு ரூபாய் இது எவ்வளோ சேர்த்து உங்களுக்கு?
இல்லை வாங்கலைங்க, முதலாகாதியா?
இருபத்தி ரெண்டு ரூபாய் ஒன்றும் பத்தாதுயா? அது பத்தாதுயா?
இல்லை இல்லை
இந்த ஐநூறுரூவாய்க்கு தான் தொங்கிட்டு கிடக்க வேற என்ன?
இல்லை அப்புறம் அப்புறம் அப்படி எப்படி?
அதுல உங்களுக்கு ஆகுமா?
இல்லை விலைய சொன்னாலும் சொல்றேன்.
நான் கேட்டுட்டேன். அவருக்கு சொல்ற விலைக்கு நம்ம கேட்கறதுக்கு ஆகாது.
நீங்க விலையெல்லாம் சொல்ல வேணாம், உங்க விலையை நீங்க என்ன
அவர் சொல்ற விலைக்கு நம்மளுக்கும் அது அவ்வளோ ஆகாது.
என்ன காசு கொடுக்கல?
நாலு புல்லு அது, ரெண்டு புல்லு இல்லை, நாலு புல்லு, ரெண்டு புல்லு இல்லை.
நாலு இல்லை.
நாலு போல இருந்தா கஷ்டம் மாதிரி விற்கிறது கறி கடைக்கு தான் கேட்குறேன்.
பன்னெண்டு ரூபாய்க்கு
அவர் வந்து பரங்குள்ள வாங்கினாரு. சரியா ஓப்பனா சொல்றதுக்கு நான் பரங்குள்ள வாங்கிட்டு வந்தாரு.
எவ்வளவு? பத்து ரூபாய்க்கா?
ஆ ஏழு ரூபாய்க்கு நான் வாங்குவாரு.
என்ன பண்ணு?
ரெண்டு ஆனா விடுங்க சொன்ன விலைக்கு.
இல்லை ஆகாது உங்களுக்கு ஆகாது. இப்போ நீங்க இப்போ தலால கடிக்கிட்டு அடிச்சேன்னா முதல் என்கிட்ட முதல் இல்லை.
தலால அப்புறம் அது எவ்வளவு இருக்கு?
ஆ நாலாயிரம் தள்ளி கேட்டா என்கிட்ட முதல் கிடையாதா தம்பி?
அது எத்தனை?
அப்ப அண்ணனுக்கு கொடு, தம்பிக்கு இல்லைன்னா அண்ணனுக்கு கொடு.
அண்ணனுக்கு தான் கொடுக்குறேன். அண்ணன் தானே மோசக்கார பேரா இருக்கேன்.
நீ கேட்டியா? நீ கேட்டியா?
இருப்பா இருப்பா, அண்ணன் தானே மோசக்கார பேரா இருக்கேன்.
ஆ
தம்பி விட அண்ணனுக்கு பயப்படுறியான். அண்ணன் படு மோசக்கார பேரா இருக்கானே.
நீ எவ்வளோ கேட்ட?
அவர் இருபத்தி ரெண்டுக்கு
இருபத்தி ரெண்டு கேட்டேன்.
பதினோரு ரூபா கரையத்துக்கு.
அவன் சொன்னதே விலை.
ஏதா ஆ என்கிட்ட இல்லை.
கோவாலி சொன்னது.
கோபால் என்ன சொன்னாரு? அதையும் சொல்லிட்டாரா?
யாரு?
யார் கோபால் வந்தாரு?
நான் சொல்லல.
கோபாலம்
அப்புறம் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்காரு.
ஏ நாங்க நிக்கவே அவருக்கு நிக்கல.
ஆ உனக்காவா? ஏ விடுங்க அண்ணே, விடுங்க.
ஏய் என்ன போய் அனுப்பா வயிற்றுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கேன்.
கேட்குற விடுறாரு இல்லையா, விரட்டுறாரு. ஒரு நேரம் ஒரு கிடாச்சும்
இந்த இது ரெண்டு ஜோடியை கோடி இந்த நாலு குட்டிய
அவர்கிட்ட வாங்க முடியுமாங்க? இந்த வருஷமாச்சும் நாங்கள் வாங்கியிருக்கோமா, போவோமா அவர்கிட்ட? இந்த எங்கால தான் விற்கிறாரு, கூப்பிட்டாலும் போக மாட்டோம் அவர்கிட்ட.
முப்பத்தஞ்சாயிரம் ஜோடி வராது ரெண்டு இடம்.
ம்
சொல்லு இது ரெண்டையும் அண்ணா விட விடன்னு இருக்கு, இதை கொண்டு வாங்க.
பதினோரு ரூபா இருக்குமா அந்த குட்டியை? பதினோரு ரூபாய் கேட்குறேன்னு திட்டுறாரு. அப்புறம் திட்டாம என்ன செய்வாரு? கேளு கேளு, எதை கேட்டியா?
என்ன அப்புறம் அதை கேட்டு எப்படிங்க வாங்க முடியும்? வாங்க முடியுமா?
வாங்க முடியல, குட்டி அழுத்தியா இருக்கு.
எவ்வளோ கேட்டீங்க கேளுங்க. அது எவ்வளோ கேட்டீங்க?
ம் என்ன பெரிய முதலாளி நிற்கிறார். அவர் விலை வச்சாரா நாங்கள் கேட்டு ஏற்றுக்கிறோம்.
யாரு பெரிய முதலாளி?
வந்தா அவர் தான் எங்க கறி சங்க கறிக்கடை சங்க தலைவர்.
முதலடிக்கு பைய, முதலடிக்கு பைய.
உங்களுக்கு வியாபாரி சங்க தலைவர், எங்களுக்கு கறிக்கடை சங்க தலைவர்.
லாய்
என்னையா விடையா போட்டேன்?
என்னப்பா தம்பி நாட்டம் ஆ இருபத்தி மூணுக்கா?
அது அவர் கோவால் சொன்ன விலைக்கு விடுவோமா? கோவால் சொன்ன விலைக்கு. ஆ இல்லை, அது
இருபத்தி ஏழு கூட இல்லை. வேற ஊட்டி பாரு.
இப்போ எவ்வளோதான் விற்பியா?
ஆ
எவ்வளோதான் விற்பியா? வேற சந்தை தான் கொண்டு போகணும்.
இந்த எந்த அப்ப எது விற்கலன்னா விட்டா போறேன்.
ஆ பர பரமக்குடி சந்தைக்கு நம்ம சந்தையில விற்காது அந்த விலைக்கு.
ஏப்பா அதெல்லாம் இன்னும் தை பிறந்தா வழி வரைக்கும்டா தம்பி.
அது வரைக்கும் மேய்க்கணும்ல, மேய்க்கணும்ல அது வரைக்கும்.
ஆ அண்ணா என்னமே பொண்டாட்டி கடிச்சு ஓக்க முடியாத மாதிரி கதை சொல்கிறேன் என்கிட்ட. மேய்க்கணுமா? அப்புறம் பொருள் வாங்கணும்னு எதுக்கு மேய்க்க முடியாம எதுக்கு வாங்குறியா போய்?
நீ எவ்வளோ கேட்ட? எவ்வளோ வச்சியா?
அது இருபத்தி மூணு கேட்டாரு.
அவர் இருபத்தஞ்சு கிலோ இருபத்தி நாலு. ஏ ஏன்டா தேவையில்லை கவலைப்படுற?
விடுங்க.
இருந்தாலும் இருந்தாலும் இரு கரெக்டா இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
குட்டி வாங்க முடியலன்னு இந்த கயிறை போட்டு
அவன் ஆகுறாங்க.
வே கொடுங்க.
போன வாரம் பாய்ச்சிக்கிட்டு கொடுத்தேன் பாரு, அது கிடையாது இது.
போனாது நல்லா வந்துச்சே.
போன வாரம் ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா கிழிச்சாங்க தள்ளி.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தள்ளி கொடுத்தேன் பாரு. இப்போ கொண்டா நான் எடுத்துக்கிறேன்.
அது எதுக்கு வாங்கினவன் தாலி கட்டுவன் விடுவானா?
அவரை சொல்லு.
ஆ
அவர் இப்போ கதைக்கு வந்துச்சா, இப்போ கதைக்கு வந்துச்சா?
தாலி கட்டினவன் விடுவானான்னு கேட்குறேன்.
ஏப்பா அவர் சொல்றாரு நீங்க மேய்க்க முடியாது விடுங்கன்றாரு. இப்ப சொல்லு கதைக்கு. எங்க பெருசு காணா?
அப்பா இங்கே வரமாட்டார். அவர் இளையாங்குடி சந்தைக்கு வர மாட்டார். பரமக்குடி சந்தை வேறு எந்த சந்தைக்கும் போக மாட்டார்.
இந்த உயரத்துல ரெண்டு மணி குட்டி இது.
இருந்து என்ன பண்ண, உயரம் இருந்து என்ன பண்ண?
என்ன பாஞ்சு கிலோ கிலோ வருமா?
ஏன் உங்கள்கிட்ட உள்ள தெம்பா ஏன்ட்ட இருக்கு?
பத்து கிலோ வருமா? ஏப்பா இது பத்து கிலோ வருமாப்பா?
உயரம் இருந்து என்ன பண்ண?
ஏ பத்து கிலோ வருமா?
எது அது என்ன மிஞ்சினா பன்னெண்டு கிலோ விழுங்க.
இது பத்து பதினோரு கிலோ வரும். ஏய் சாப்பிடல கொஞ்சம் போயிடாதா?
ஏ ஓட்ட இருந்தா தெம்பு இருக்கான்னு கேக்குறாருயா. ஓட்ட இருந்தா தெம்பு இருக்கான்னு கேக்குறாரு.
என்கிட்ட என்கிட்ட தெம்பு இல்லை, உங்ககிட்ட இருக்கு.
ஏன்ட்ட எங்க இருக்கு?
ஏன்
ஒன்றும் பண்ண முடியல.
இன்னும் இன்னும் பண்ணி பார்க்குறியா?
ஆ
அப்படியா? பாருப்ப
பரமக்குடி கடையை குட்டியை பண்ணேன் வாய் தூக்கிட்டு போறது அது அவர்தான் கத்தக்குட்டி.
இங்கே அவன் சும்மா அவன் ஒன்னதுக்கு லாய்க்கலாம்.
மாமா மாமா கேட்பாரு. மாமா கேளுங்க மாமா.
அடி விட்டு ஊம்புவாரு. ஆமா
பாத்தீங்களா?
எல்லாத்தையும் ஒரே மாதிரி தானே பேசுறாரு.
சும்மா இரு.
உலக்க மாட்டேன் உங்க இருக்கா.
சும்மா இருக்கேன். ஏய் ஏழு போடா விஸ்வாசமேனே போடா.
என்ன கம்சன்
இந்த கமிஷனா அதுதானே பேச்சை பிடிச்சிருக்கு.
மாமா அந்த கிடா வாங்கி கொடுத்தேன்.
சும்மா இரு.
திருட்டு கிடாயின்னு வந்துட்டேன்னா அப்புறம் பன்னெண்டு ஐநூறு விட்டுட்டு போகணும்.
ஆ கேளு கேளுடா நல்லா உன்ட்ட ஏடா சொல்றேன் ஏடா சொல்றேன்
ஒரு ஆளை கூப்பிட்டு வர்றேன், கொஞ்சம் பொறு. ஒரு ஆளை கூட்டிட்டு வரேன், தெரியாத ஆளை.
ஆ அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
இந்த கிடா என் கிடாயான்னு புடிச்சிட்டு போக சொல்லிடு.
ஆ
ஓக்கால ஓக்க நீங்களாம் சொன்னீங்கன்னா அப்ப உங்கடா எப்படா நீ விப்ப?
கிடாக்காரனா கேட்டா அது எனக்கு தெரியாது ஏன்ருவேன்.
திடீர்னு உங்கடா எப்படா நீ விப்ப சந்தையில?
ரெண்டு ஐநூறு வாங்கியிருக்காங்க.
இல்ல இந்த கூட்டு வரேன்.
நீ கூட்டு போடா.
ஆ
இது ஒன்றையுமா
இந்த கிடா என் கிடா ஏன்னு பிடிக்க சொல்லு.
ஏழு
இது ஒன்றையுமா
ஆ
இல்ல கூட்டு வரட்டு.
கிடாக்கார கிடா வித்தவன் தெரியாதுல்ல,
ஏழை கூட்டிட்டு வாடா.
பாஞ்சு கிலோ விழுகுமா?
ஆளா ஆளை பார்க்க.
ஆ
வித்தவன் தெரிஞ்சா நீங்க
ஏழு
பாஞ்சு கிலோ,
சொல்லலாம்.
எது?
ஏழு அவன் சொல்லிட்டு இன்னொருத்தன்
ஏ அவ்வளோ பன்னெண்டு
இப்ப எப்படி புடிச்சு
கொடுக்குறான் தாண்டா.
ரூபா பன்னெண்டு கிலோ வரும். குண்டி கண்ணு இல்லை அது
கொண்டிருக்காங்க?
பாஞ்சு கிலோ விழுகாத இருக்கு.
விழுகாதுண்ணே. அவ்வளோ இருக்கு
எத்தனை தொட்டு பார்த்துட்டு எனக்கு காசு கேட்கணும்.
ஏப்பா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்னே பார்க்க சொன்னாங்களா?
என்ன என்ன ஆ இந்த இந்த வார்த்தை நான் சொல்றதுதான் கரெக்டாக அவரும் சொல்றாப்புல.
ஏ
ஏ பயங்கரமா குட்டிடுறாங்க.
இது எவ்வளோ கலைஞ்சு அதை எடுக்கணும்.
அடே விழுகுனே நீ வேற. இவர் என்கிட்ட சொன்னார் பத்து பத்து கிலோ விழுகுமான்னு கேட்டாரு. சரி பத்து பத்து கிலோ என்ன விலைன்னு கேட்குறேன். இருபத்தாறு ரூபா. அவர் அவர் அதை பதினேழு ரூபா வெட்டலாமா?
எதை அதான் பதினாலு தான் இருக்கும்.
இவர் வச்சிருக்கு. ஆப்பர் ஒன்றும் இல்லையே. நான் ஆப்பரை பிடிக்கிறது இல்லை. எதுக்கு நம்ம உழைச்சி போய் அவங்ககிட்ட முதல்ல கொடுத்துட்டு வர்றதுக்கு?
நட்டத்துக்கு நொட்டத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஏதோ வேலை இருந்தால் சொல்லுங்க வர்றோம். வேலை இருந்தால் சொல்லுங்க. கையில் நாங்கள் இருக்கோம், இந்தா வாத்தியார் இருக்காரு, இந்தா செட்டியார் இருக்காரு, ஆளு நிறையா இருக்கு.
மூணு இருக்கா? சரி, எங்களுக்கு ஃபோன் அடிக்க வந்துடும். வேலை இருந்தா.
ஆ முடியாது, வா வா.
போமா. இது எத்தனை புள்ளி பாரு? ஆடை ஆடை எத்தனை புள்ளி பாரு?
ஆ அது இருக்கு
வாங்கி வீட்டை போடுவான்.
அந்த இருக்கா?
ஆ இங்கே பழம் குடிக்க பழம் பழம்.
நான் நான் நல்லா தத்தா கடை வாங்கி போட்ட மாதிரி நீ அதோட தூக்கி போடுறியா?
நான் அப்படி இல்லை, நான் வாங்க கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்கி கொண்டு பரமக்குள்ள போய் ஒரு ஐநூறு அழைச்சா சரி. கறிக்கடையில் போகிற கிடக்குது, அதிலே கிடச்சிட்டு போதே. அன்றைக்கி அது இவர்கிட்ட ஒரு ஒரு ஆடு வாங்கினா ஒரு ஆயிரம் ரூபா கிடச்சிச்சு. அது மாதிரி ஏதோ கிடைக்கிறதா நான் வாங்கி என் வீட்டில் போட்டு.
வாத்தியார் விளைய வைங்க.
நான் கேட்கல, உங்களாலே கேட்குறேன், விலையை வச்சு விடுங்க.
இது ஆறு ஒரே ஆள்கிட்ட வாங்கினது, அதனால ஆறு குடி விட்டாச்சு கறி கிடைக்கும்.
அஞ்சா
இது அஞ்சா? ஆமா, அதுல ஒண்ணு வித்தாச்சு.
இது ஒரு ஆள் போகுது, அது பெண்டிங்லேயே நிக்குது.
ஆறு கடைக்கு ஒண்ணு வித்தாச்சு. இது ரெண்டு ஒரு ஆள் போவானு பதினொன்றரை கேட்டு இல்லைன்ட்டு நான் நிக்கிறாரு.
இல்ல பன்னெண்டு கிலோ
அதுக்கப்புறம் வாங்கி நம்ம எப்படி சமாளிக்க முடியும்?
அதான் ஆகாது.
ஏன் பதினொன்றரை கேட்டாப்புல ஒரு ரூபா வந்து போய் சொன்னா
பன்னெண்டு கிலோ இல்லைன்னு
பதினொன்று கிலோ இல்லைன்னு பதினொன்று
இல்ல இல்ல ஆகாது. இதை புறா.
இருந்தா ரெண்டு குட்டி வாங்கிக்கிறோம் அவருக்கு.
இல்ல இல்ல
என்னன்னு
அவரே அடிக்க பன்னெண்டு கிலோ இல்லைன்ட்டேன்.
சிவா போய் எல்லாரும் தீட்டாயில உடனே
அது நீங்க பாத்துக்கணும்.
அது நாங்க பாக்குறனால பயமா இருக்கு. நீங்க இதுக்கு பெரிய
அண்ணே நான் கடைக்கு அஞ்சு கடைக்கு ஏத்திட்டே விட்டு இருக்கேன்.
அஞ்சு கடைக்கு ஏற்றி விடுறேன். ஆளுங்க வரைய மாட்டாங்க. இதை ஏற்றி ஏற்றி விடுறேன். ஒரு ஆளுக்கு மூணாயிரத்து சாப்பிட ஒரு குட்டி தான் பொறுத்து ரெண்டு குட்டி வாங்கணும்.
புறா அதை ஒட்டா. டேய் இதை கழுத்து புறா.
உள்ள வாங்குற மாதிரி ரேட்டே இல்லை. அது ஒரு ஆளுக்கு இந்த குறி மேல ஒரு ஆறு
ஒரு வீட்டுல கிராக்கியா இருக்க மாட்டாங்க, நட்டமா இருக்கு, லாபமா இருக்கு, எனக்கு வாங்க வாங்கலையா? அதெல்லாம் வாங்கியிருப்பையா? இல்ல ஏன் அடிக்க ஓந்தல அடிச்சா கூட சொல்லுவாங்க, ஏன் அடிக்க வாங்கல. இருபது ரூபா இல்ல அடிக்க கூடாது, நம்ம அடிச்சாதான் உண்மை உண்மையை பேசணும்.
அடிச்சா நாங்க நம்ம நீங்க அடிக்க
நீ சும்மா இருயா.
சரி சரி,
நீ இட்டா எத்தாலும் சம்பாதிச்சு என்ன விடியா?
ஏய், என்ன செட்டியார கட்டியா?
நீ சம்பாதிச்ச போறீங்க. பதினேழு பதினஞ்சு ரூபாய்க்கு தான் கட்ட முடியாது, பதினஞ்சு பதினஞ்சு
அவர் உன்ட்ட பதினேழு கொடுத்தாரு, நான் கோ அட்டு கோவப்பட்டு ரெண்டு பேர்த்தையும் மண்டை உடச்சிருவேன்.
வேற ஒரு தாத்தா ஒரு பாரு, நீ வேற சும்மா இருந்த.
அன்னைக்கு எப்படி ஒரு ஆட்டை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டு அவர்கிட்ட ஏன்ட்ட ஒரு ஆட்டை கொடுக்குற மாதிரி சொல்லுங்க, கொடுக்குற மாதிரி சொல்லுங்க.
ஆ அதான் இருபத்தி நாலா குடியா?
இருபத்தொரு ரூபா மட்டுமா?
ஆ இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்குது, நீ இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கேட்குற.
இருபத்தி ஒன்று. ம் என்ன இருபத்தி மூணாயிரம் எத்தனை நாங்கள் கறி கடைக்காரன் வாங்கி விற்கிற ஆளு காலைல கேட்டிருப்பாங்க. அது ரெண்டுனா அது ரெண்டுனா
எது அது இது விலை கூட அது இருபத்தி ஒன்பதா கொடுங்க.
அது ஒன்று ஓட்டையாக இருக்குல்ல, அது ஒன்று சரியான ஓட்டையாக இருக்குல்ல.
அது ரெண்டையும் பாருங்க கையாடியே, அது கையாடுங்க இதை.
இது நல்லா இருக்கு, அது ஓட்டை.
ஆ
அதனால தான் அதை கேட்குறேன் நான்.
ஏன் கொழுப்பு இருக்கு, கிறங்கி போகுது குட்டி. அறுக்காம வீட்டில் போட்டோம்னா அடுத்து நாம ஒன்றும் பண்ண முடியும்.
அதான் அதெல்லாம் கிறங்க. அப்போ நாங்கள் என்ன கறங்க?
விடு ரெண்டு போட்டோம் ஏற்றிட்டு போகிறோம்.
இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்குதுப்பா.
இருபத்தி மூணு ரூபாய்க்கு எப்படி கேட்பாங்க?
வாத்தியார் தூக்கி என்னங்க இது பதினொன்று ரூபாய் கேட்க இருக்க இல்லை. இதை ஒன்று குட்டி இந்த சந்தை கடையில் பாருங்கள்.
ஆமாம், பதினொன்று ரூபாய்க்கு தான் அவர் வச்சிருந்தாப்புல கிடா பன்னெண்டு ரூபாய்க்கு வட்ட சொன்னாப்புல, அதே ஓடியான்ட்டாங்க.
அது அதை வியாழக்கிழமை இருபத்தஞ்சுக்கு விற்கலைன்னா தொழிலை பண்ண வேணாம்.
பதினொன்று பத்தாயிரத்தி ரூபாய் கடை கேட்டுட்டு
இன்னைக்கு இங்கே ரேட்டு
வியாழக்கிழமை முடியும் நிற்கிறதுக்குள்ள அது எவ்வளோ விற்கும்?
இது விற்கலைன்னா வேறு எதுக்கு? உங்களுக்காக வேணால் இருபத்தி மூணு ரூபா பற்றிக்கிருக்கா.
இல்லை கழிக்கிற மாதிரி கழிக்கிற மாதிரி இருந்தால் விடுங்க, ரெண்டு போட்டேன்.
கழிக்கிற மாதிரி தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இருபத்தி இருபத்தி ஒன்று கேட்டா இருபத்தி இரு பத்தாயிரம் ரூபா கரையத்துக்கு கொடுக்குறாங்க.
அப்போ இருபத்தி மூணு ரூபா பதினொன்றைனா எப்படி தப்பிக்கலாமா?
இதை
மேலே வாங்கி என்ன செய்ய? நீங்கள் கூட போட்டு வாங்குறிய நம்ம
இருபத்தி மூணு ரூபா குட்டி சரக்குக்கு வாசி விடுங்க. நாங்கள் வாங்குறதா நாலாயிரம் போகுது, என்ன செய்யறது?
சரக்கு இருந்தால் இடம் இருக்கணும்ல, இடம் இருக்கணும்ல. சரக்கு தான், சரக்குக்கு நான் குறை சொல்ல, இடம் இருக்கணுமே.
இந்த இதை கொண்டு போங்க.
அது ஒன்று எவ்வளோ சொன்னியா? இது ஒன்று எவ்வளோ சொல்றியா?
பதினேழு ரூபா சொன்னேன்.
ஏ அப்பா, அது
ஐயா அது பன்னெண்டு ரூபா விடுங்க.
இது ரெண்டையும் விடுங்க முறையாக கேட்டேன்.
சரி சரி, அதே இருபத்தி மூணு ரூபாய் கேட்குது, வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு ஒன்றும் முறையாக நான் ஒன்றும் சொல்லலை. இருபத்தஞ்சு ரூபா ஒன்று இருபத்தஞ்சு ரூபாயிலே நிற்கலை, இருபத்தஞ்சிலே நிற்கலை.
கிறங்கி போமா, அறுக்கல்னா கிறங்கி கிறங்கி போமா.
எவ்வளோ வேறையா ஃபைனலா?
நான் கேட்டேன்,
இல்லை, இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்டுருக்கு. ஆமாம், பாய்களுக்கு இருபத்தி நாலு கிலோ. நீங்கள் க அறுக்கிற ஒரு வாத்தியார் கேட்டு நிற்கிறது அது வேறு.
கையில் கையை கையில் ரொக்கத்தை வாங்கிக்கோங்க, வேண்டாம் விடுங்க.
சரி, அதான் இருபத்தி மூணு ரூபா விடுங்க. இங்கே பெரிய என்னங்க பெரிய மலையா?
இருபத்தி மூணு பதினொன்றரைனா எனக்கு அறுக்கிற ஆளு எப்படி தப்பிக்க முடியாதுங்க.
ஏன் இது பன்னெண்டு ரூபா ரேட்டுக்கு நான் விற்கிறேன். சந்தை கடையில் வியாபாரம் இல்லைங்க.
நீங்கள் வித்துருவியா? விற்க முடியாதுன்னா சொல்லல, வித்துருவியா?
ஆ அப்போ குட்டியில் எது இருக்கு?
ஏய் கார்த்தி, ஏய் இவாயா.
ஆ
அது ரெண்டு குட்டியும் இருபத்தொரு ரூபாய்க்கு கேட்டேன், இருபத்தி மூணா பத்தமா.
இருபத்தஞ்சு ரூபா வேணா இருபத்தி மூணு ரூபா பற்றிக்கிறேன்.
இருபத்தொரு ரூபாய் கேட்டேன், நான் இருபது ரூபாய்க்கு தான் கேட்கல, இருபத்தொரு ரூபாய்க்கு கேட்டேன், ஆயிரம் ரூபாய் சேர்த்து.
இருபது ரூபாய் கேட்டேன், அதனால என்ன
என்ன கேட்டேன், கட்டுற கட்டுது கட்டுறது தான் கேட்குறேன்.
உங்களுக்கு கட்டின பாருங்க பாத்தி.
குட்டியை அப்படி வந்து பாருங்க எப்படின்னு
அவர் அவர்கிட்ட எப்பயுமே கூடத்தான் நம்ம போட்டு வாங்குற மாதிரி இருக்கும்.
கூட போட்டு வாங்குறீங்க. கே கரைக்கு தான் இது என்னங்க நீங்கள் ஒன்று பன்னெண்டு ரூபா கரைக்கு இதெல்லாம் விற்கிறீங்கன்னா அப்புறம் எந்த குட்டி தான் நம்ம விற்கிறது?
பன்னெண்டு ரூபாய்க்கு இதை விற்க விற்க முடியுமாங்க?
விற்க விற்க முடியாமல் நான் கொடு விலையே கீழே சொல்லலையே.
இது வெங்காயம் நல்லா தானே கிடக்கு, கறி கடை இடம் நிற்காதுந்துட்டு.
என்ன இருபத்தி ஒரு ரூபா பெருநாளே, இருபத்தி மூணு ரூபா பெருசா, இருபத்தொன்று பெருசா?
உங்களுக்கு இருபத்தி மூணு ரூபா போச்சு எங்களுக்கு.